வணக்கம், இது உங்கள் ஸ்டடி ஸ்டுடியோ. நேற்று நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனை பற்றி பார்த்துருப்போம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, preamble பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இந்தியாவுடைய முகவுரை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஸோ முகவுரைனா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு புத்தகத்துக்கு உள்ளே படிக்க போகிறோம் அப்படின்னா அந்த புத்தகத்தை பற்றின ஒரு சிறு குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்டெக்ஸாக வந்து நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதே மாதிரி தான் நம்மளுடைய இந்தியன் கான்ஸ்டியூஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்டெக்ஸ் பேஜ் இருக்கும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முகவுரை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்திய அரசியல் முகவுரை வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது. ஸோ அமெரிக்கன் கான்ஸ்டி கான்ஸ்டியூஷனுடைய பிரியாம்பிளில் இருந்து தான் நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷனுடைய பிரியாம்பிளை வந்து எடுத்தாங்க. சரிங்களா? நமது முகவுரையின் கருத்துக்கள் நேரு அவர்களின் குறிக்கோள் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டது. ஸோ நம்ம preamble இருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா நேருடைய குறிக்கோள் தீர்மானத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த குறிக்கோள் தீர்மானம் நேரு எப்போ கொண்டு வந்தார் அப்படின்னா டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து இந்த குறிக்கோள் தீர்மானத்தை கொண்டு வந்திருப்பார். இந்த குறிக்கோள் தீர்மானம் எப்போ ஏற்றுக்கிட்டாங்க, அரசியல் நிர்ணய சபை எப்போ ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னா ஜனவரி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. முகவுரை வந்து பார்த்தீங்கன்னா இனி வரைக்கும் ஒரே ஒரு முறை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா திருத்தப்பட்டுள்ளது. அது எந்த சட்ட திருத்தம்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முகவுரை இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருத்தப்படலை. இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு மூன்று புதிய வார்த்தைகளை வந்து புதுசாக வந்து இணைச்சாங்க. அது என்னென்ன வார்த்தைங்கன்னா சமநல, சமயச்சார்பற்ற ஒருமைப்பாடு. இந்த மூணு வார்த்தைகளை நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறின் படி என்ன பண்ணியிருப்பாங்க, இணைச்சிருப்பாங்க. முகவுரையில் சொல்லப்பட்டுள்ள வாசகங்கள். சரி, நம்ம preamble அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இது ரொம்ப முக்கியம். நம்ம இதை வந்து ஆர்டராக வந்து படித்து வச்சுக்கணும். ஏன்னா tnpsc இது இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதோடைய ஆர்டரை வந்து மாற்றி கொடுத்துட்டு இதை வந்து நீங்கள் அரேஞ்ச் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம preamble வந்து எப்படி சொல்லியிருக்காங்க, அங்கே என்ன வார்த்தைகள் இருக்குன்னா இந்தியா இறையாண்மை, சமநலம், சமய சார்பற்ற மக்களாட்சி குடியரசு இப்படின்ற வார்த்தையை தான் என்ன பண்ணியிருக்காங்க நம்மளுடைய முகவுரையில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? நம்முடைய முகவுரை வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ஏற்றுக்கிட்டாங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய முகவுரை வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நம்முடைய முகவுரை பற்றிய பல்வேறு அறிஞர்களின் கூற்றுகள் இது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா tnpsc இது மேட்ச் the ஃபாலோயிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக முறை வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நம்ம முகவுரை பற்றி அறிஞர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம்.
First N A Palkhivala. N A Palkhivala முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை. அப்போ அடையாள அட்டைன்னு யார் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா என்ஏ பல்கிவாலா. முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பின் அடையாள அட்டை. அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் அரசியலமைப்பை உருவாக்கிய எங்களின் நீண்ட நாள் கனவுகள் மற்றும் ஆசைகளை உள்ளடக்கியது. அரசியலமைப்பை உருவாக்கிய எங்களின் நீண்ட நாள் கனவுகள் மற்றும் ஆசைகளை உள்ளடக்கியது. கனவுகள் ஆசைகள் வந்தாலேவும் அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர். அடுத்து K M Munshi. K M Munshi இறையாண்மை உடைய மக்களாட்சி குடியரசின் ஜாதகம். இறையாண்மை உடைய மக்களாட்சி குடியரசின் ஜாதகம். இந்த ஜாதகம்ன்ற வார்த்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜாதகம்ன்ற வார்த்தை வந்தாலே கே எம் முன்சிங் தான். சரிங்களா? அடுத்து பண்டித் தாகூர் தாஸ் பார்கவா. பண்டித் தாகூர் தாஸ் பார்கவா இவர் தான் நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சொல்லியிருப்பார். முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பின் மதிப்பு மிக்க பகுதி, அரசியலமைப்பின் ஆன்மா, அரசியலமைப்பின் திறவுகோல், அரசியலமைப்பின் அணிகலன், அரசியலமைப்பின் ஊன்றுகோல். முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பின் மதிப்புமிக்க பகுதி, அரசியலமைப்பின் ஆன்மா, அரசியலமைப்பின் திறவுகோல், அரசியலமைப்பின் அணிகலன், அரசியலமைப்பின் ஊன்றுகோல். அடுத்து எர்னஸ்ட் பர்கர். எர்னஸ்ட் பர்கர் முகவுரை என்பது முக்கியமான உரைப்பகுதி மற்றும் அரசியலமைப்பின் சாவி. ஸோ கீ ஆஃப் கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா எர்னஸ்ட் பர்கர். முகவுரை என்பது முக்கியமான உரைப்பகுதி மற்றும் அரசியலமைப்பின் சாவி. அடுத்து எம் ஹிதயதுல்லா. எம் ஹிதயதுல்லா அமெரிக்க முகவுரையை விட இது மேலானது, மேலும் இது அரசியலமைப்பின் ஆன்மா மற்றும் உயிர் மூச்சு. எம் ஹிதயதுல்லா என்ன சொல்லியிருக்காரு? அமெரிக்க முகவுரையை விட இது மேலானது, இது அரசியலமைப்பின் ஆன்மா மற்றும் உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? சரி, ஓகே. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முகவுரையுடைய பற்றிய அறிஞர்களின் கூற்றுக்கள். இப்ப முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதியா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எழுது. இதுக்கு சில வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த வழக்குகள் வந்து ரொம்ப முக்கியம். இந்த வழக்குகள் அதிக முறை வந்து பார்த்தீங்கன்னா tnpsc கேட்டிருக்காங்க. அது என்னென்ன வழக்குகள் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு பெரும்பாரி யூனியன் வழக்கு. பெரும்பாரி யூனியன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. பெரும்பாரி யூனியன் வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி இல்லை, முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி இல்லை அப்படின்ற தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க.
அடுத்து கேசவானந்தா பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணு. இந்த கேஸு வரலாற்றில் வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இனி வரைக்கும் இந்தியாவில் நடந்த கேஸுகள்லேயும் அதிக நீதிபதிகள் ஒரு கேஸுக்காக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து கேசவானந்தா பாரதி வழக்கு தான். கிட்டத்தட்ட ஒரு பதினோரு அமர்வு நீதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. சரி, இந்த கேஸில் என்ன சொன்னாங்கன்னா உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு முகவுரை என்பது அரசியலமைப்பின் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பெரும்பாறு யூனியனில் வந்து ஒரு பகுதி இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. இதுவே கேசவானந்தா பாரதி வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா முகவுரைன்றது நம்ம இந்திய அரசியலமைப்பினுடைய ஒரு பகுதி தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து எஸ்ஆர் பொம்மை கேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இந்த வழக்கில் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அப்படின்னு தீர்ப்பு கொடுத்திருப்பாங்க. முகவுரை அரசியலமைப்பின் ஒரு பகுதி அப்படின்ட்டு தீர்ப்பு கொடுத்திருப்பாங்க. அடுத்து எல்ஐசி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி. ரொம்ப முக்கியம். முகவுரை என்பது இந்திய அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொன்ன வழக்கு எது அப்படின்னா எல்ஐசி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. சரி, மேலும் இந்த முகவுரை பற்றின மேலும் சில விஷயங்கள். இந்த முகவுரையில் முகவுரையின் அதிகாரங்கள் முகவுரையின் சட்டம் இயற்றுவதற்கு ஆதாரமாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது. இந்த முகவுரையில் கூறப்பட்டுள்ள விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் இயற்றுவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆதாரமாக எடுத்துக்க கூடாது. மேலும் இது சட்டம் இயற்றுபவரை தடை செய்யாது. முகவுரையில் இங்கே வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது. முகவுரையில் வழங்கப்பட்டுள்ள கோட்பாடுகள் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்த முடியாது. இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன பண்ண முடியாது, கோர்ட்டால் கூட வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்க முடியாது. இப்போ முகவுரை திருத்தப்படுதல். சரி, ஃபர்ஸ்ட் முகவுரையை வந்து திருத்தலாமா அப்படின்ற கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எழுது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில வழக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன வழக்குன்றதை வந்து பார்க்கலாம். கேசவானந்தா பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, சரத்து முந்நூற்றி அறுபத்தி எட்டு. இந்த முந்நூற்றி அறுபத்தெட்டு தான் இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து பார்த்தீங்கன்னா அமெண்ட்மெண்ட் பண்ணக்கூடிய ஆர்டிகிள். இது பகுதி இருபதுல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா ஆர்டிகிள் முந்நூற்றி அறுபத்தெட்டை பயன்படுத்தி நீங்கள் அரசியலமைப்பை வந்து திருத்திக்கலாம், ஆனால் அதோடைய அடிப்படை கட்டமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றக்கூடாது. ரொம்ப முக்கியம். நீங்கள் என்ன பண்ணிக்கங்க, கான்ஸ்டியூஷனை வந்து பார்த்தீங்கன்னா திருத்திக்கங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதோடைய பேசிக் ஸ்ட்ரக்சரை வந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா மாற்றக்கூடாது அப்படின்ற ஒரு தீர்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. அடுத்து ராஜ் நாராயணன் வர்சஸ் இந்திரா காந்தி அரசு வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு. ராஜ் நாராயணன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி எதிர்த்து போடப்பட்ட வழக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் நடக்குது. இந்த வழக்குக்கு இன்னொரு பேர் இருக்குது, தேர்தல் வழக்கு. இந்த வழக்குக்கு இன்னொரு பேர் என்னது? தேர்தல் வழக்கு. இதில் என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பாங்கன்னா, முகவுரை என்பது அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்புகளுள் ஒன்று. முகவுரை என்பது அரசியலமைப்பின் அடிப்படை கட்டமைப்புகளுள் ஒன்று அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டாபிக் தான். பட் இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஷின் கேட்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்குது. கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் வந்து கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஆனால் நீங்கள் படிக்க படிக்க வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி, சரிங்களா? நான் இதுக்கான pdf வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் படித்து பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும். ஸோ அடுத்த கிளாஸில் அடுத்த டாப்பிக்கோடு வந்து நம்ம பார்க்கலாம். நன்றி.